அத்தியாயம் 263 திரும்புதல். பணி முடிந்ததா? பாகம் 1. மாஹம். அகரேஸ் உடனடியாக பதிலளிக்கவில்லை, மாறாக ஒரு தெளிவற்ற ஒலியை மட்டும் எழுப்பினான். வாக்குறுதியின்படி ஃபென்சிய பேச்சை மாற்றினான். இந்த முறை உன்னை தேடி வந்ததற்கு இன்னொரு காரணமும் இருக்கு. பயங்கர சத்த குகையில் பேய்கள் கண்டுபிடிச்சது என்னன்னு உனக்கு தெரியுமா? அகரேஸ் மேலே பார்த்தான். இந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் கேள்விப்பட்டேன், ஆனா அந்த குகை பேய்களின் பகுதியில இருக்கு, அதனால முழுசா ஆராய முடியல. ஃபென்சிய கேலியாகச் சொன்னான். சமி கீன் உண்மையிலேயே ஒரு முட்டாள். 100க்கும் மேற்பட்ட ஆள்களை இழந்துட்டு எல்லா தகவலையும் தன்கிட்டையே வச்சுக்க பார்க்கறான். இதை மறைச்சு வைக்கலாம்னு நினைக்கிறான். இப்படி எல்லாத்தையும் அவனால் மறைக்க முடியும்னு நம்பறானா? அகரேஸ் தயங்கியபடி கேட்டான். தலைவரே, இதுல நான் தலையிடணும்னு நினைக்கிறீங்களா? ஃபென்சிய தலையசைத்து மறுத்தான். தேவையில்லை. இதை பத்தி கேள்விப்பட்ட பிறகு நான் என் மனோசக்தியை பயன்படுத்தி பயங்கர சத்த குகையை சுற்றி ஆராய்ந்தேன். ஆனா ஒன்னும் கண்டுபிடிக்க முடியல. அதனால அங்க எதுவும் மதிப்பு வாய்ந்தது இருக்க வாய்ப்பில்லை. சமீகீன் தனக்கு தானே அவமானத்தை தேடிக்கிறான். அவனோட ஆட்களை பொறுத்தவரை அவங்க குகையில அழிந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒருவேளை அவங்க மனித பேய் வேட்டை குழுவை எதிர்கொண்டு இருக்கலாம். அந்த மூன்று வார்த்தைகளை கேட்டவுடன் அகரேசின் முகம் உடனே மாறியது. எல்லா பேய் கடவுளர்களும் பேய் வேட்டை குழுக்களை வெறுத்தனர். இந்த எதிர்பாராத மனித வீரர்கள் எப்போது வேண்டுமானாலும் தாக்கக்கூடிய பெரிய எதிரிகள். அகரேஸ் மட்டும் 10 முறைக்கு மேல் பேய் வேட்டை குழுக்களால் இலக்கு வைக்கப்பட்டிருந்தான். ஒரு முறை கடுமையாக காயமடைந்திருந்தான். ஃபென்சிய கண்களைச் சுருக்கி, இந்த விஷயம் பெரிசா இல்லை, ஆனா சமீபத்துல அந்த ஆளோட இருப்பை உணர்ந்தேன். அகரேஸ் அதிர்ச்சியடைந்து, அந்த ஆள்? கடைசியா சொன்ன அவனா? ஃபென்சிய தலையசைத்தான். வானத்தின் பேரழிவு. 52வது ரேங்க் ஆலோசர் முன்பு இதை பத்தி சொன்னபோது நான் நேரடியாக எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையில் அவனோட இருப்பை உறுதிப்படுத்த போனேன். ஆனா கண்டுபிடிக்க முடியல. ஆனா இந்த முறை அவனோட இருப்பை உண்மையாகவே உணர்ந்தேன். பலவீனமான நிலையில இருந்தாலும் அந்த ஆற்றலின் தூய்மை பொய்யாக இருக்க முடியாது. வானத்தின் பேரழிவு உண்மையிலேயே இந்த உலகத்துக்கு வந்திருக்கலாம். ஆனா இப்போ அவன் எங்க இருக்கான்னு நம்மால சொல்ல முடியல. அகரேஸ் ஆழ்ந்த மூச்சு இழுத்து, தலைவரே, எந்த காரணத்தை கொண்டும் வானத்தின் பேரழிவு மீண்டும் பலம் பெற அனுமதிக்க கூடாது. இல்லையெனில் இது நமக்கு ஒரு பேரழிவாக மாறிடும். அந்த ஆண்டுகளில் நம்மோட முன்னோர்கள் ஒன்றிணைந்து அவனை முத்திரையிடுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஆனா அவன் அந்த முத்திரையை உடைச்சுட்டு நம்மை இந்த உலகத்துக்கு தப்பிக்க ஒரு விண்வெளி பிளவை உருவாக்க வைச்சான்.
அப்படி ஒரு முழு மோதலுக்குப் பிறகு வானத்தின் பேரழிவு இறந்திருக்க வேண்டாமா? எப்படி அவன்? ஃபெங்சியு தலையசைத்து மறுத்தான். இந்த விஷயத்தின் முழு உண்மையும் உனக்கு தெரியாது. அந்த ஆண்டுகளில் நிலைமை உண்மையிலேயே சிக்கலானதா இருந்துச்சு. ஆனா விண்வெளி பிளவை உருவாக்கியது நாங்க இல்லை. அப்போ நம்மோட மூதாதையர்களின் பயிற்சி நிலை அதுக்கு போதுமானதா இல்லை. வானத்தின் பேரழிவு மட்டுமே அந்த விண்வெளி பிளவை உருவாக்கியிருக்க முடியும். விவரமான நிகழ்வுகளை பொறுத்தவரை நீ தெரிஞ்சுக்காம இருக்கிறது நல்லது. அகரேஸ் மேலே பார்த்து, தலைவரே சொல்லுங்க. நீங்க என்ன செய்யச் சொன்னாலும் நான் தயங்காம செய்வேன். ஃபெங்சியு பதிலளித்தான். உங்க குலத்தின் எல்லா வீரர்களையும் அனுப்பு. நாம ஒரு தாக்குதலை தொடங்குவோம். புரிஞ்ச மாதிரி மனித பேய் வேட்டை குழுக்களை அழிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உண்மையிலேயே நாம வானத்தின் பேரழிவை தேடுவோம். அவன் இன்னும் பலவீனமான நிலையில் இருக்கான். ஆனாலும் அவனை எளிதாக கையாள முடியாது. ஏதாவது கண்டுபிடிச்சா முன்னெச்சரிக்கையில்லாம செயல்படாதே. நான் நேரடியாக தலையிடணும். அவனை முழுமையாக அழிக்க வேண்டுமெனில் இந்த விஷயங்களை ரகசியமாக வை. நம்ம 3 சகோதரர்களை தவிர யார்கிட்டையும் சமி கீன் கிட்ட கூட சொல்லக்கூடாது. இது நம்ம ஆட்களிடையே பயத்தை உருவாக்காம இருக்கும். சரி. ஃபென்சிய எழுந்து நின்னான். ஆனா இப்போதைக்கு இது போதும். முதலில் ஒரு குடி போடுவோம். நீ செயல்படறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஓய்வு எடு. அகரேஸ் புன்னகையுடன், இப்போதைக்கு வேண்டாம். வானத்தின் பேரழிவு பத்தி கேள்விப்பட்டதும் எனக்கு பதற்றமா இருக்கு. முதலில் இதை ஏற்பாடு செய்யணும். தலைவரே, அவனோட இருப்பிடம் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாம் சொல்லுங்க. ஃபெங்சியு தலையசைத்தான். நான் அவனோட ஆற்றலை உணர்ந்தபோது அவன் பயங்கர சத்த குகைக்கு அருகில இருந்தான். ஆனா உடனே அவன் முற்றிலும் மறைஞ்சுட்டான். அவன் அங்கே இருந்ததே இல்லைன்னு தோணுது. இப்போதைக்கு இவ்வளவுதான் தகவல். நம்ம உளவுத்துறையை இதை ஆராயச் சொல்லு. இந்த விஷயங்களை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். 3 மாசத்துல ஒரு அறிக்கை வேணும். நான் முழு முயற்சி செய்வேன். ஃபென்சிய அவனை குளிர்ந்த பார்வையால் பார்த்து, முழு முயற்சி மட்டும் போதாது, எப்படியாவது வெற்றி பெறணும். இது உயிர் மற்றும் மரணத்தின் கேள்வி. நாம இன்னும் உண்மையான வானத்தின் பேரழிவை சந்திக்கல. ஆனா அவன் நம்மை முன்பு மாதிரி ஒரு ஆபத்தான நிலைக்கு ஆளாக்கலாம். அவனோட ஆபத்து அப்படிப்பட்டது. லாங் ஹாவோசென் காத்திருந்த நேரம் உண்மையிலேயே களைப்பாக இருந்தது. தலையை தாழ்த்தி அவனுக்கு மிகவும் அசௌகரியமாக இருந்தது. பேய் கடவுள் மன்னர் இறுதியாக புறப்பட்டபோது அதிர்ஷ்டவசமாக அவனோட பயங்கரமான பார்வை மீண்டும் அவன் மீது படவில்லை. முன்புறம் நின்ற மூன் குலத்தின் வீரர்கள் அகரேசால் முதன்மை மண்டபத்துக்கு அழைக்கப்பட்டனர். இறுதியாக லாங் ஹாவோசென் யூஏவுடன் அமைதியாக அவளது அரண்மனைக்கு திரும்பினான். இருவரும் அவளது அரண்மனைக்குள் நுழைந்தனர். யூஏ பணிப்பெண்களை வெளியேறச் சொன்னாள். லாங் ஹாவோசனைப் போலவே அவளும் சோர்ந்து விழும் நிலையில் இருந்தாள். மன அழுத்தம் அவளுக்கு மிகவும் அதிகமாக இருந்தது. தெரியுமா, இப்போ உன்னை உண்மையிலேயே கொல்லணும்னு தோணுது, யூஏ கோபமாகச் சொன்னாள்.
லாங் ஹாவோசன் கசப்புடன் புன்னகைத்து, நான் தப்பு செய்துட்டேன், தலையை உயர்த்தியிருக்க கூடாது. பேய் கடவுள் மன்னரின் மனோசக்தி இவ்வளவு கூர்மையாக இருக்கும்னு எதிர்பார்க்கல. எதிர்பார்க்கலையா? யூஏ திடீரென குரலை உயர்த்தினாள். இந்த சில வார்த்தைகள் என் உயிரை பறிச்சுட்டு இருந்துசு தெரியுமா? சரி, இப்போ வேகமா இங்கிருந்து கிளம்பு. நான் முன்பு சொன்ன முகவரிக்கு உடனே போ. உன்னை வெளியே அனுப்பறதுக்கு எல்லாம் தயார் செய்யறேன். மாம், நான் போறேன். லாங் ஹாவோசன் பணிப்பெண் உடையை மாற்றி வேகமாக தன்னோட உண்மையான தோற்றத்துக்கு மாறினான். யூஏவிடம் மீண்டும் மன்னிப்பு கேட்டுவிட்டு அவசரமாக வெளியேறினான். அவன் புறப்படுவதை பார்த்த யூஏ இறுதியாக ஒரு மூச்சு விட்டு ஆஸ்வாசப்படுத்தினாள். ஆனால் அவளது முகம் இன்னும் அதே கவலையான நிலையில் இருந்தது. ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியிருந்தாள். அவருக்கு அவனை தெரிஞ்சிருக்க வேண்டும். ஆனா ஏன் தலையிடல? அப்பாவுக்கு மரியாதை கொடுக்க நினைச்சானா? ஆனா அது தேவையே இல்லையே. லாங் ஹாவோசெனின் குழுவின் இருப்பு யூஏவின் பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவித்ததால் 2 நாட்களில் யூஏவின் செய்தி வந்தது. கேரவன் அழைக்கப்பட்டு 2 நாட்களில் கூட்டமைப்புக்கு புறப்படும். லாங் ஹாவோசனை தயாராக இருக்கச் சொன்னாள். பல எதிர்பாராத ஆபத்துகளை அனுபவித்த பிறகு இறுதியாக அதிர்ஷ்ட தேவதை லாங் ஹாவோசெனின் குழுவுக்கு ஆதரவாக இருந்தாள். பேய் கடவுள் மன்னர் முழு பேய் பகுதியையும் தேடச் சொல்லி மூன் பேய் கடவுள் அகரேசுக்கு உத்தரவிட்டிருந்தான். மரண பேய் கடவுள் சமினாகாவுக்கு இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அகரேசின் அன்பு மகளுக்குச் சொந்தமான கேரவனை யார் துணிந்து ஆராய்வார்கள்? மேலும் யூஏ வணிகக் குழு சமீபத்தில் நரேக்ஸ் மாகாணத்தில் ஒரு துயரத்தை அனுபவித்திருந்தது. இது பேய் கடவுள் மன்னரின் கோபத்தை தூண்டியது. நரேக்ஸ் மாகாணத்தை தண்டித்து யூஏ வணிகக் குழுவுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு இழப்பீடு செய்யவும் உத்தரவிட்டிருந்தான். இந்த அதிர்ஷ்ட சூழ்நிலைகளால் பேய்கள் முழு பகுதியையும் வானத்தின் பேரழிவை தேடி ஆராய்ந்தாலும் லாங் ஹாவோசன் எந்த இடையூறும் இல்லாமல் கூட்டமைப்புக்கு திரும்பினான். யூஏ கேரவனுடன் வரவில்லை. அவள் லாங் ஹாவோசனுடன் ஒரு நேரமும் இடமும் மட்டும் ஏற்பாடு செய்தாள். அங்கு கையேர் அவள் மீதான கட்டுப்பாட்டை அடக்கலாம். யூஏ வணிக குழுவுடன் தென்கிழக்கு கோட்டைக்கு சென்ற பிறகு 2 பேய் வேட்டை குழுக்களும் தாமதிக்காமல் லாங் ஹாவோசெனின் தலைமையில் கோட்டையை கடந்தனர். அருகிலுள்ள ஸ்டார்சிக்கர் நகரத்துக்கு வந்து வாடகைக்கு எடுத்த விடுதி அறைகளில் தங்கி இறுதியாக கொஞ்சம் ஓய்வு எடுக்க முடிந்தது. மனித பகுதிக்கு பாதுகாப்பாக வந்த பிறகு அவர்கள் ஸ்டார்சிக்கர் நகரத்தில் தற்காலிகமாக தங்க முடிவு செய்தனர். 3 நாட்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்தனர். அவர்கள் உடல் ரீதியாக மட்டுமல்ல, உணர்ச்சி மற்றும் மன ரீதியாகவும் களைத்திருந்தனர். இந்த பணியை தொடங்கியதிலிருந்து அவர்களின் மனம் எப்போதும் பெரும் அழுத்தத்தில் இருந்தது. உயிர் மற்றும் மரண அனுபவங்களை ஒரு முறைக்கு மேல் தாங்கி பணியை முழுமையாக முடிக்க முடியவில்லை என்றாலும் அது அவர்களுக்கு பெரும் சுமையாக இருந்தது.
கூட்டமைப்புக்கு திரும்பிய பிறகு முதல் முறையாக வீட்டில் இருப்பது போன்ற உணர்வை அனுபவித்தனர். இது இரண்டு பேய் வேட்டை குழுக்களின் முதல் கூட்டு நடவடிக்கையாக இருந்தது. இப்படிப்பட்ட ஆபத்தான வாழ்க்கைக்கு அவர்கள் இன்னும் பழகவில்லை. எனவே இந்த ஓய்வு காலம் அவர்களுக்கு மிகவும் தேவையானது. 3 நாட்கள் ஓய்வு எடுத்த பிறகு எல்லோரும் மன அழுத்தத்தில் இருந்து மீண்டனர். மீண்டும் பயணத்தை தொடங்கி நேரடியாக புனித நகரத்துக்கு சென்றனர். இரண்டு குழுக்களுக்கும் ஓய்வும் மறுசீரமைப்பும் தேவைப்பட்டது. பணியை முழுமையாக முடிக்கவில்லை என்றாலும் அவர்களின் பயன்கள் ஏராளமாக இருந்தன. தங்கள் பயிற்சி, வலிமை அதிகரிப்பு, அனுபவம் ஆகியவற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு பயனடைந்திருந்தனர். திரும்பும் பயணத்தில் அவர்கள் வாடகை குதிரை வண்டியை பயன்படுத்தினர். அது மிகவும் மெதுவாகச் சென்றது. புனித நகரத்துக்கு திரும்ப 15 நாட்கள் ஆனது. இந்த 15 நாட்கள் பணியில் இருந்து பெற்ற அனுபவங்களையும் பயன்களையும் மறுபரிசீலனை செய்ய ஏற்ற நேரமாக இருந்தது. தன்னோட தோழர்களின் பங்களிப்பு புள்ளிகளை சேர்த்த பிறகு லாங் ஹாவோசென் அதிர்ச்சியுடன் கண்டுபிடித்தான், இந்த பணியில் அவர்கள் மொத்தமாக 20,000 பங்களிப்பு புள்ளிகளை பெற்றிருந்தனர். இது அவர்கள் எதிர்பார்க்காத எண்ணிக்கை. பேய்களை அழித்ததன் மூலம் இந்த அளவு புள்ளிகளை பெற்றது உண்மையில் தற்செயலானது. ஆனால் இது முக்கியமாக 21வது ஜெனரல் கிரேடு பேய்வேட்டை குழுவின் தலைமையால் சாத்தியமானது. உண்மையில் 6வது மற்றும் 7வது நிலையில் உள்ள வீரர்கள் அவர்கள் கைகளில் இறந்த எண்ணிக்கையை பார்க்கும்போது குறைவான பங்களிப்பு புள்ளிகள் கிடைத்திருப்பது தான் ஆச்சரியமாக இருந்திருக்கும். 4வது சோல்ஜர் கிரேடு பேய் வேட்டை குழுவின் பங்களிப்பு புள்ளிகள் இந்த அளவுக்கு இல்லை, ஆனால் சோதனை காலத்தில் பெற்ற புள்ளிகளைச் சேர்க்கும்போது அவர்களின் தற்போதைய பங்களிப்பு புள்ளிகள் 10,000 ஐ எட்டியது. லாங் ஹாவோசென் ஜெனரல் கிரேடுக்கு உயர்த்துவதன் பயன்களை மறைக்கவில்லை. இந்த அனுபவத்தை அனுபவித்த பிறகு 4வது சோல்ஜர் கிரேடு பேய் வேட்டை குழுவின் வலிமை முழுவதுமாக ஆபத்தான அனுபவங்களின் மத்தியில் முன்னேறியது. திரும்பியவுடன் முதல் வேலையாக தங்கள் குழுவின் தரத்தை உயர்த்த முடிவு செய்தனர். விவாதித்த பிறகு 21வது பேய் வேட்டை குழுவின் 7 உறுப்பினர்கள் சமமாக பிரித்து வைப்பதை நிறுத்த முடிவு செய்தனர். இவ்வளவு அனுபவங்களைக் கடந்து அவர்களிடையே உள்ள நம்பிக்கை பெருமளவில் வளர்ந்திருந்தது. சமமாக பிரித்தல் நியாயமாக இருந்தாலும் குழுவின் வளர்ச்சியை தடை செய்தது. எனவே எல்லோரும் தங்கள் பங்களிப்பு புள்ளிகளை ஒரு இடத்தில் சேகரிக்க முடிவு செய்தனர், தேவைப்படும்போது மற்றும் தேவையான புலங்களில் ஒதுக்குவதற்கு. இது குழுவின் வளர்ச்சிக்கு மிகவும் பொருத்தமான முடிவாக இருந்தது. 15 நாட்களுக்குப் பிறகு இரண்டு பேய் வேட்டை குழுக்கள் புனித நகரத்தை அடைந்தபோது அவர்கள் உண்மையில் நீண்ட நேரம் வெளியில் இருந்திருந்தனர். எல்லோரும் கண்ணீரின் விளிம்பில் இருந்தனர். லாங் ஹாவோசெனின் பரிந்துரையின்படி இரண்டு பேய் வேட்டை குழுக்களும் தங்கள் வில்லாக்களுக்கு திரும்பவில்லை, மாறாக முதலில் பேய் வேட்டை பணி கோபுரத்துக்கு சென்று பணி பற்றிய அறிக்கையை அளித்தனர்.